ஃபீவர் வித் சில்க்ஸ் அண்ட் ரைகர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஜுரம் ஏற்படுத்தும். அதே மாதிரி நுரையீரல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது பாதிக்கப்படும் போது ஏஆர்டிஎஸ் ஏற்படுது. அப்படின்னா என்னன்னா அக்யூட் ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் ஏற்படுது. ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த இதுக்கு வரல. இதுக்காக போய் ஒரு இது போனோமா ஹாஸ்பிட்டலுக்கு, இதுக்காக போய் டாக்டரை பார்க்கணுமா, நம்மளே பார்த்துக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சிய போக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி எஸ்டிஎஸ்எஸ் லெவலுக்கு கொண்டு போய் விடுது. உலகத்தில் ஃபுல்லாக இப்போ பரவ போகுது, எல்லாம் காலியாக போகிறாங்க அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டு. ஆனால் நீங்கள் யங் ஏஜில் ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க. இப்போ எக்ஸாம்பிள் முப்பது வயசு தான் எனக்கு ஆகுது, இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, ஆனால் நான் ஒரு டைப் ஒன் சுகருக்கு அன்கண்ட்ரோலாக இருக்கேன், எனக்கு வந்து அடிக்கடி அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்ற மாதிரி இருந்தால் நீங்களாம் கண்டிப்பாக தடு
கோவிட்க்கு லாக்டவுன் போட்ட மாதிரி இந்த மாதிரி திரும்ப லாக்டவுன் வர வாய்ப்பு இருக்கா சார்?
எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ வரும்போது நம்ம மேக்ஸிமம் வந்து protection measures, maximum treatment measures, medical facility அதிகப்படுத்தி இப்படி தான் இருக்கணும்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சபரிநாத் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு சார். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி covid வந்துச்சுல்ல சார். ஸோ அதே மாதிரி இப்போது ஜப்பானில் வந்து எஸ்டிஎஸ்எஸ்னு சொல்லப்படுற ஸ்ட்ரெப்டோகாக்கல் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரம் அந்த பாக்டீரியா வந்து அதிகமாக பரவிட்டுருக்கு. ஸோ அதனால நிறைய பேர் இப்போது இறந்து போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல சார். முதல்ல அந்த பாக்டீரியா என்ன சார், எதனால் அது ஃபார்ம் ஆகுது?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கொரோனாவோட இதை வந்து ஒப்பீடு பண்ணுறது வந்து கரெக்டாக இருக்காது. அது மக்களுக்கு தேவையில்லாமல் ரொம்ப அச்சத்தை தான் உண்டாக்கும். ஸோ கொரோனாவோட பேண்டமிக்குக்கும் இதுக்கும் நம்ம வந்து பெருசாக வந்து லிங்கே பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நீங்கள் இந்த ஜப்பானில் நடக்கிறது என்ன அப்படின்ற மாதிரி கேட்டோம்னா, ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்ன்றது வந்து ஒரு பாக்டீரியா. பாக்டீரியாவில் ஒரு ஆயிரக்கணக்கான பாக்டீரியா கடை வந்து இருக்குது. அதில் வந்து காக்கைன்னு ஒரு குரூப்பு, பெசிலின்னு ஒரு குரூப் இருக்குது. காக்கைன்னா என்னென்னா, அந்த நம்ம கமா போடுவோம்ல, he comma S கமான்னு போடும், அந்த கமா ஷேப்பில் இருக்கும், ஓகேங்களா? அதுதான் காக்கைன்னு சொல்லுவோம். அதில் ஒன் ஆஃப் the காக்கை வந்து இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கை, அதான் கரெக்டான நேம் ஸ்ட்ரெப்டோகாக்கை, ஓகேங்களா? ஸோ ஸ்டெஃபலோகாக்கை, கோனோகாக்கை, நிறைய காக்கை இருக்குது. அதில் வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கை வந்து ஒரு கிராம் பாசிட்டிவ் காக்கைன்னு வந்துட்டு மைக்ரோபயாலஜி சப்ஜெக்டில் சொல்லுவாங்க. இதில் பல குரூப் இருக்குது. Group A, group B, group C அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குரூப் இருக்குது. இதில் வந்து குரூப் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கண்டிஷனை வந்து காஸ் பண்ணுது. அதாவது streptococcus A or group A streptococci தான் இதை காஸ் பண்ணுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோகாக்கை வந்துட்டு ஜப்பானில் மட்டும்தான் இருக்கா, அங்கேருந்து தான் உலகத்துக்கு பரவணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு சிரிப்பு தான் வரும் யா ஒரு டாக்டராக கேட்டால். ஏன் அப்படின்னா ஸ்ட்ரெப்டோகாக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா உங்கள் தோலில் இருக்குது, ஓகேங்களா? இவரோட தோலில் இருக்குது, இவங்களோட தொண்டையில் இருக்குது. ஸோ காமனாகவே நம்ம உடம்புல இருக்கிற அவுட்டர் சர்ஃபேசஸ்ஸு, இந்த த்ரோட்டு எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஸ்ட்ரெப்டோகாக்கை வந்து இருக்குது அப்படின்றது தான் உண்மை. இப்போ நம்ம சர்ஃபேஸு எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம என்வாயர்மெண்ட்டில் இருக்கிற ஒன் ஆஃப் the உயிரினம் வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கை. ஸோ இது வந்து எப்படி வந்து மனுஷங்களுக்கு உள்ளே வருது அப்படின்றது தான் மேட்டர். இப்போ ஜென்ரலாக நம்ம பேசுகிறோம். இப்போ எனக்கு ஒரு ஸ்ட்ரெப்டோகாக்கை இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சிம்பிளாக ஒரு ஃபெரிஞ்சைட்டிஸ்னு வச்சுக்கோங்க. ஃபெரிஞ்சைட்டிஸ்னு என்னது? தொண்டை கரகரப்பு, ஓகேங்களா? அதுவே அந்த பாக்டீரியா வந்து ரொம்ப காமனாக காஸ் பண்ணும். இப்போ நான் இரும்புறேன் அப்படின்னும் போது அந்த ஸ்ட்ரெப்டோகாக்கை வந்து இன்னொருத்தவங்களுக்கு தொண்டைக்கு போகுது, அங்கே போயிட்டு அவங்களுக்கு போய் வளருது, ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த சர்ஃபேஸ்லலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஸ்கின்ஸ்லாம் ஹைஜீனாக இல்லை. இப்போ நீங்கள் கூட முன்னாடி ஒரு சொன்னீங்க, ஒருத்தர் காலில் தண்ணிலாம் வருது அப்படின்ற மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்கின் வந்து இன்ஃபெக்டடாக இருக்குது, இல்லை ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா வந்து கீறல் கீறலாக இருக்குது, இல்லை ஸ்கின்ல வந்து ஏதாவது புண்ணு இருக்குது, சேத்து புண்ணு இருக்குது, ஓட்டை இருக்குது அப்படின்னா அதில் ஈஸியாக நம்ம தோல் மேலே இருக்க ஸ்ட்ரெப்டோகாக்கை அந்த கேப் வழியாக உள்ளே பூந்துடும். பூந்துட்டு உள்ளே போய் இன்ஃபெக்ஷன்ஸை ஏற்படுத்துது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கை நம்மளை கான்கர் பண்ணுறதுக்கான வழியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கை வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நார்மலாக எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சீரியஸாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஆக்காது. ஜஸ்ட்டு சிம்பிளாக ஃபெரிஞ்சைட்டிஸு, த்ரோட் இன்ஃபெக்ஷனு இப்படின்றதோட சரியாயிடும். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த எஸ்டிஎஸ்எஸ்ன்னு சொல்கிறீங்களே, ஸ்ட்ரெப்டோகாக்கை டாக்ஸிக் ஷாக் சின்ரோம், இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரேராக, ஓகேங்க. இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் இன்ஃபெக்ஷன்னால் வரக்கூடிய ஒன் ஆஃப் the அபாய காம்ப்ளிகேஷன்னு சொல்லலாம். காம்ப்ளிகேஷன்னா வந்து பின் விளைவுன்னு சொல்லுவோம்ல, ஆ ஸ்ட்ரெப்டோகாக்கையோட ஒன் ஆஃப் the complication வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எஸ்டிஎஸ்எஸ். இப்படி தான் வந்துட்டு இதை நம்ம பொருள்படுத்த முடியும். ஸோ ஸ்ட்ரெப்டோகாக்கைன்றது உலகத்தில் இப்போ புதுசாக வந்திருக்குன்றது கிடையாது. நம்ம மனுஷங்கள் இருக்கிறதுக்கு பல ஆண்டுகள் முன்னாடியே ஸ்ட்ரெப்டோகாக்கை வாழ்ந்துகிட்டு இருக்கு, ஓகேங்களா? விலங்குகளை இன்ஃபெக்ட் பண்ணிட்டு இருந்தது, எல்லாரையும் இன்ஃபெக்ட் பண்ணிட்டு இருந்தது, மனுஷங்களையும் ரொம்ப இன்ஃபெக்ட் பண்ணும். அது வந்து இந்த சிம்பிள் சிம்பிளாக தான் இன்ஃபெக்ட் பண்ணும். ஆனால் சில பேருக்கு வந்து டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன் ஏற்படும். One of the dangerous complication வந்து இந்த எஸ்டிஎஸ்எஸ்ன்னு சொல்லலாம்.
சார், இந்த எஸ்டிஎஸ்எஸ்க்கான சிம்டம்ஸாக என்ன சார் பார்க்கலாம்? என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்?
ம் இப்போ எஸ் இப்போ எஸ்டிஎஸ்எஸ்ன்னு நம்ம தனியாக எடுத்து பேசணும்னா, இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் வந்து நம்ம உள்ளே வந்திருக்கல அந்த கிருமி, அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்த உடனே வந்துட்டு ஒரு விஷத்தை வந்து வெளியெடுத்தும். அந்த விஷத்தை வெளியெடுத்தது தான் டாக்ஸின்ஸ்னு சொல்கிறோம். அந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்னால வரக்கூடிய டாக்ஸின்ஸ் அது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாம்பு இருக்குது, ராஜநாகம் இருக்குது, அதை கடிக்குது. அது கடித்த உடனே ராஜநாகத்துலேருந்து வந்த விஷம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கையும் நம்ம பாடியில் இன்ட்ராக்ட் பண்ணும் போது நிறைய விஷங்களை வந்து வெளியே தள்ளும். அது பேர் தான் வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் டாக்ஸின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் டாக்ஸின்னால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து நிறைய ப்ராப்ளம் ஏற்படுறது தான் அந்த S T S S, streptococcus toxic shock syndrome. Shock அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு ஒருத்தவங்களோட பிபி குறைஞ்சு போகிறது. ஸோ பிபி குறைஞ்சு போகிறதுனால ஆளே வந்து பார்த்திங்கன்னா பேலாக ஆகிடுவாங்க, ரத்த ஓட்ட சர்க்குலேஷனே வந்து சரியாக இருக்காது, ஃபெயிண்ட் ஆகி மயங்கிடுவாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்னால வெளியே வர விஷத்தினால ஒருத்தவங்க வந்து பிபி குறைஞ்சி இந்த மாதிரி ஷாக்குக்கு போகிறது பேர் தான் வந்து S T S S, streptococcus toxic shock syndrome அப்படின்றத வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து பொருள்படுத்தலாம். இது என்ன மாதிரி சிம்டம்ஸ் நீங்கள் கேட்டிருந்தீங்க. என்ன மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து அளவுக்கு அதிகமான ஜுரம். எப்படி நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் உள்ளே வந்த உடனே நம்ம உடம்பு உடனே அதுக்கு அட்டாக் ஆக ஆரம்பிக்குமோ, ஸோ ஜுரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஓவர் ஃபீவர், ஃபீவரோட சேர்ந்து வந்து குளிர் நடுக்கத்தோட ஃபீவர் வித் சில்க்ஸ் அண்ட் ரைகர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஜுரம் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு உறுப்புங்களையும் அதோட சிம்டம்ஸ். எக்ஸாம்பிள் தலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக மயக்கம் வரும், கன்ஃபியூஷனு, அதே மாதிரி வந்து ஹெட்டேக், பயங்கர தலைவலி, டிசீனஸ்ஸு, இந்த மாதிரி வந்துட்டு இந்த இந்த நியூராலஜிக்கல் சிம்டம்ஸ்லாம் இருக்கும். கன்ஃபியூஷன், ஹெட்டேக்லாம் இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் சிம்டம்ஸ் பயங்கரமாக இருக்கும். அந்த ரேஷ், அந்த டாக்ஸின்ஸ் லிபரேட் ஆகுதுன்னா உடம்பு ஃபுல்லாக வந்துட்டு சிகப்புக்கு சக சகப்பாக வந்துட்டு கெண்டு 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 கெண்டாக ஆகிடும். அதே மாதிரி சகப்பு சகப்புக்கு ரேஷஸ் இருக்கும். என்னடா எங்கே பார்த்தாலும் ரெட் ரெட்டாக ஆகுது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஜுரம் வரதுக்கு முன்னாடி ரேஷஸே ஃபஸ்ட்டு வரும். ஸோ இது வந்து வேறுபடும் ஒரு ஒருத்தவங்களுக்கும். ஸோ அதே மாதிரி சில பேருக்கு அந்த தோல்லாம் உரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அந்த ஸ்கேல்டட் சின்ட்ரோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தோலே உரிய ஆரம்பிக்கிற லெவல் கூட வந்துட்டு போகும். அதே மாதிரி நுரையீரல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது பாதிக்கப்படும் போது ஏஆர்டிஎஸ் ஏற்படுது. அப்படின்னா என்னன்னா அக்யூட் ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சின்ட்ரோம் ஏற்படுது. அதனால அந்த ஸ்டெஃபிலோகாக்கஸோட விஷம் வந்துட்டு லங்ஸில் போயிட்டு நீர் கோத்துக்குது. அதுதான் ஏஆர்டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இந்த ஏஆர்டிஎஸ் போகும்போது பேஷண்ட் வந்து ரொம்ப மூச்சு வாங்குற ஒரு பிரச்சனையாக வந்து ஆவாங்க, நொர நொறையாக இருமி இருமி தள்ளுவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸோட விஷம் வந்து கிட்னியை போய் பாதிக்குது. பாதிக்கப்படும் போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா யூரினோட அவுட்புட் குறையுது. இப்போ ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர் நான் யூரின் போகிறேன்னா வந்துட்டு ஐநூறு எம்எல் தான் வருது, இரநூறு எம்எல் தான் வருது. அப்புறம் கை கால்லாம் வீங்கி போகுது, மூஞ்சிலாம் வீங்கி போகுது, ஏன்னா யூரினே வெளியே போகலையே அப்படின்னும் போது உடம்புல அந்த நீர் சத்து தேங்க ஆரம்பிக்கிறதுனால வந்துட்டு ஸ்வெல்லிங்ஸ் ஏற்படுது. லிவர் டிஸ்ஃபங்க்ஷன், எப்படி அந்த விஷம் போய் லிவரை தாக்கும் போது உங்களுக்கு வந்து மஞ்சக்காமால் இந்த மாதிரி பிரச்சனைங்க வருது. ஸோ அதே மாதிரி நம்ம வயிறு ரிலேட்டடில் அந்த லிவர் அண்ட் உணவு கூட அந்த வயிறெல்லாம் தாக்கும் போது உங்களுக்கு பயங்கரமான வாந்தி, பயங்கரமான லூஸ் மோஷன்ஸ் இதெல்லாம் ஏற்படுது. ஸோ எல்லா அந்த டாக்ஸின் விஷம் நம்ம உடம்புல கலந்த உடனே உறுப்பு டு உறுப்பு பாதிக்க ஆரம்பிக்குது. ஓகே, ஸோ ஸ்கின்ல நான் சொன்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ், தலையில் நான் சொன்ன மாதிரி ஹெட்டேக், கன்ஃபியூஷன்ஸ், லங்ஸில் சொன்ன மாதிரி நீர்க்கோத்து, ஏஆர்டிஎஸ், கிட்னியில் சொன்ன மாதிரி வந்து கிட்னி ஃபெயிலியர், லிவரில் சொன்ன மாதிரி லிவர் ஃபெயிலியருன்ட்டு எல்லா இடத்துலையும் ஏற்படுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதோட மெயின் மேனிஃபெஸ்டேஷன்ஸாக இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய கேசஸ் வந்து இந்தியாவிலே ரிப்போர்ட் ஆகிருக்கு. ஓகே, எஸ்பெஷலி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த லேடிஸ்க்கு. லேடிஸ்க்கும் ஜென்ஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் என்னென்னா வந்து லேடிஸ்க்கு வந்து மந்த்லி மந்த்லி மென்சஸ் அப்படின்றது வந்து ஒன்று நடக்கும். இந்த மென்சஸ்க்கு வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த காலத்துலலாம் ஒரு துணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப அபாயகரமான இருக்கும். ஏன்னா வந்து அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ண மாட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பிளட்டு வந்து அந்த துணியில் படுது, அந்த துணியை நீங்கள் சரியாக வந்து பராமரிக்கலை அப்படின்னா அந்த blood is a very good culture media for the bacteria. இப்போ அதை தனியாக யூஸ் பண்ணிட்டு இப்படி வச்சிடுறீங்கன்னா அதுதானே பாக்டீரியாவுக்கு தேவை. அந்த ஏன்னா ரத்தத்தில் அவ்வளோ ஹீமோக்ளோபின் இருக்குது, அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, எல்லா தேவையான மொத்தம் பொருளும் ரத்தத்தில் இருக்குது. ஸோ அப்போ அந்த ரத்தத்தில் வந்து அந்த பாக்டீரியா வளர ஆரம்பிக்கும். திருப்பி அந்த லேடிஸு அதே துணி எடுத்து திருப்பி வச்சுப்பாங்க.
வைக்கும் போது ஈஸியாக வந்துட்டு அந்த கீழ்வழி வழியாக அந்த பாக்டீரியா வந்து உள்ளே போயிட்டு யூட்ரஸை பாதித்து ஜாலியாக அது வேலையை வந்து பார்க்கும். ஸோ பல பெண்கள் வந்து உயிரிழந்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரோம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த சானிட்டரி நாப்கின்ஸை வந்துட்டு இவங்க வந்து அந்த துணிகளை வச்சு மாற்றி மாற்றி பண்ணுறது. அதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இப்போ அக்ஷய்குமார் சார் கூட ஒரு ஆடில் நடிச்சுக்கிட்டு இருப்பார். நீ வந்து அவங்க ஒய்ஃப் வந்து உள்ளே அட்மிட் அட்மிட் ஆயிருப்பாங்க. என்னன்னு கேட்டால் அந்த மந்த்லி மென்சஸ் தான். அப்போ வந்து சொல்லுவார், ஏன் சார் ஏன்டா நீ இவ்வளோ சிகரெட் பிடிக்கிறதுக்கு காசு செலவு பண்ணுறியே, அந்த காசுக்கு ஏன் வந்து நீ ஒரு ப்ராப்பர் நாப்கின் வந்து ஒய்ஃபுக்கு வா வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப எல்லாம் படத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா படத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ட்ரெய்லரில் இது ஓடும். அப்போ சொல்லுவார், ஹீரோகிரி இஸ்மே நஹி ஹே இஸ்மே ஹே அப்படின்னுவார். அப்படின்னா என்னென்னா, ஹீரோ வந்து இப்போ ஹீரோவாக நீ நினைக்கிறேன்னா தம் அடிக்கிறதுல ஹீரோயிசம் கிடையாது, ஒரு பொண்ணு இந்த மாதிரிலாம் கொடுத்து கரெக்டாக வாங்கி கொடுத்து அவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிறது தான் கரெக்டான ஹீரோயிசம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஏன் அந்த அவேர்னஸ் வந்து க கவர்மெண்ட் கிரியேட் பண்ணது வந்து நிஜமாலே பாராட்டக்கூடியது. ஏன்னா இந்த மாதிரி staphylococcus streptococcus toxic shock syndrome வந்து இதில் ஏற்படுது. அதே மாதிரி நிறைய லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சரி நான் இப்போ துணியிலேருந்து நாப்கினுக்கு மாறினா கூட ஏகப்பட்ட பேர் வந்துட்டு அந்த நாப்கினுக்கு காசு இல்லாமல் அந்த ஒரு நாப்கின் ரெண்டு நாப்கினே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு கூட ஓட்டுறவங்க இருக்காங்க. அது ஆக்சுவலாக அந்த நாப்கின் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வெட் ஆகிட்டதுக்கு உடனே டிஸ்போஸ் பண்ணிட்டு அடுத்த நாப்கினை வந்து மாட்டணும். ஆனால் மாட்டாமல் ஒரே நாப்கின் வந்து அப்பாவுக்கு காசு கஷ்டம், அம்மாவுக்கு காசு கஷ்டம். இப்போ மேபி நீங்கள் நம்ம ராயல் ஃபேமிலியில் நீங்களாம் இருக்கலாம், உங்களுக்கு காசு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எவ்வளோ நடுத்தர மக்கள் இருக்காங்க, ஏழை எளிய மக்கள் இருக்காங்க. அந்த லேடிஸுங்கெலாம் வந்து போய் வாங்க முடியாது. அப்படின்னும் போது அந்த அதே நாப்கின்ஸை வந்து வச்சுக்கிட்டு இருக்கும் போது ரத்தம் அதே இடத்துல ஊறிக்கிட்டே இருக்கும் போது நம்ம அண்டர்வியர்ஸ், அண்டர் கார்மெண்ட்ஸ் நம்ம தோல்லையே நான் இருக்கான்னு சொன்னேன், அங்கே இருக்கிற அந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்லாம் அப்பா சூப்பர் ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக திருப்பி அதை போய் வளர ஆரம்பிச்சு திருப்பி அந்த லேடிஸ்க்குள்ளேயே போயிட்டு இந்த மாதிரி கர்ப்பப்பை இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, வயிறு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, அடுத்த ஸ்டேஜ் எஸ்டிஎஸ்எஸ்ஸாக மாறிடுச்சு, இறந்துருச்சு பொண்ணு. ஸோ ஒரு யங் ஏஜ் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்தி அதுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, ஓகேங்களா. அப்படின்னும் போது இந்த மாதிரி சிம்பிள் விஷயத்தில் வந்து இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்மளோட தவறு. ஸோ வந்து நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் மூலயமா வந்துட்டு கவர்மெண்ட்ஸுக்கு நம்மளாம் சொல்கிறது என்னென்னா வந்துட்டு கண்டிப்பாக எல்லா பிஹெச்சிஸு சிஹெச்சிஸு எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஏ ஒரு காண்டம் நீங்கள் எப்படி ஃப்ரீயாக கொடுக்கணுமோ அதே மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இந்த ச இந்த மாதிரி சொல்கிறாங்களே இந்த சானிட்டரி நாப்கின்ஸு இதெல்லாம் கவர்மெண்ட்டே தயாரித்து ஃப்ரீயாக எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றது வந்துட்டு புதிய யுகம்னு சொல்லி முன்னாடி ஒன்று இருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இருந்தது. இப்பயும் கொடுக்குறாங்களா எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நேஷ்னல் லெவலாக வந்து கொண்டு போகிறது வந்து இந்த மாதிரி எஸ்டிஎஸ்எஸ்ல வந்து ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஏன் நான் திருப்பி சொல்கிறேன்னா கேர்ள்ஸு லேடிஸு இந்த ப்ராப்ளம்னால நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதுனால தான், ஓகேங்களா. இந்தியாவில் எடுத்திங்கன்னா எஸ்டிஎஸ்எஸ்க்கு முக்கியமான காரணம் வந்து இந்த அன்ஹைஜீனிக் சானிட்டரி நாப்கின்ஸ் அப்படின்றதுனால தான் இந்த பாயிண்ட்டை நான் இஷ்யூவாக எடுத்து வைக்கிறேன்.
சார், இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்து க்யூரபிளா சார்?
கண்டிப்பாக வந்து எனி கிருமி அப்படின்னும் போது அதை அழிக்க முடியும். புரியுதா நான் சொல்றது? அதில் டவுட்டே வேணாம். இப்போ வந்து என்னென்னா என்ன ஸ்டேஜில் இருக்குன்றது தான் மெயின். இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ இது கேன்சரு அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் இது வந்து கிருமி, கிருமி வந்து ஆன்டிபயோட்டிக் போட்டால் இறந்துரும், ஓகேங்களா. அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ வந்து இவங்க வந்து அந்த கிருமி இன்ஃபெக்ஷன் இப்போ உள்ளே போயிருக்கு, ஓகேங்களா. இப்போ இல்லைனா மேபி எனக்கு ஒரு தொண்டை கரகரப்பு வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் ஒரு கல்லுப்பு சுடு தண்ணி போட்டு கொப்பளிக்கிறேன். ரெண்டாவது நாள் கொஞ்சம் இன்னும் அதிகமாக வந்து உடம்பு டயர்டாக ஆரம்பிக்குது, கொஞ்சம் ஃபீவர் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த டைம் அப்போயும் நம்ம பேஷண்ட்டுங்க டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. இதுதான் நம்ம ஊரில் இருக்கிற பிரச்சனை. ஓகே, அப்புறம் அந்த மெடிக்கல் ஷாப்னு ஒரு அண்ணா இருப்பார், அவர்கிட்ட போவாங்க. அந்த ஆள் வந்து இந்த ஸ்டெப்சில்ஸு விக்ஸுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒன்று கொடுப்பாரு. இந்த ஆடில் இருக்கிற மருந்துங்கள்லாம் கையில் கொடுத்து விடுவார். இந்தப்பா குடிப்பா, இந்த காஃப் சிரப் நல்லாயிருக்கும், இந்தாப்பா குடிப்பா, இந்த பேரஸ்டமால் போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி கொடுப்பார். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தான் நம்மக்கிட்ட இருக்கிற வைட்டல் டைம். அந்த ரெண்டு மூணு நாளும் வந்துட்டு இவங்க இப்போ தான் போய் விக்ஸ் மாத்திரை சாப்பிட்டேன், இப்போ தான் போயிட்டு தான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் ஓட்டுவாங்க. அந்த ரெண்டு நாளில் இங்கே த்ரோட்டில் இருக்கிற அந்த ஸ்ட்ரெப்டோகாக்கை வந்துட்டு அதோட டாக்ஸின்ஸை லிபரேட் பண்ணி உடம்புக்கு ஃபுல்லாக சர்க்குலேட் பண்ணியிருக்கும். அப்போ நாலாவது அஞ்சாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பிபி குறைஞ்சிருக்கு. அப்போ ஆள் மயங்கிடுறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து செப்சிஸ் இருக்குது, அதாவது வந்து உடம்பு ஃபுல்லாக சீல் பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு கிருமியினால் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற ஸ்டேஜில் தான் ஹாஸ்பிட்டலுக்கே போகிறோம். அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஐசியூவில் தான் வைப்பாங்க. அப்போ பிபிக்கு ட்ரீட்மெண்ட்டு, இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கும்போது அதோட டாக்ஸின்ஸ்க்கு எதிர்க்க நம்ம சண்டை போடுறது கொஞ்சம் எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ வந்து பல படத்தில் பார்த்துருப்போம், எதிரியை வளர விடாத, ஸ்டார்டிங்கே வந்துட்டு முடிச்சிரு, அதுக்காக அடுத்த காலத்தில் ஒரு பெரிய படையாக வந்து நம்மளுக்கே வந்து ஆப்படிப்பான் அப்படின்லாம் ஏகப்பட்ட டைலாக். அதே தான் இங்கேயும் ஸ்டார்டிங்லேயே அந்த கிருமியை நீங்கள் வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து இவ்வளோ தூரம் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ஏற்படுத்தாது. ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த இதுக்கு வரல. இதுக்காக போய் ஒரு இது போனோமா ஹாஸ்பிட்டலுக்கு, இதுக்காக போய் டாக்டரை பார்க்கணுமா, நம்மளே பார்த்துக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சிய போக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி எஸ்டிஎஸ்எஸ் லெவலுக்கு கொண்டு போய் விடுது. எஸ்டிஎஸ்எஸ்க்கு போயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் சேலஞ்சிங் தான். வெறும் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் இன்ஃபெக்ஷன் மட்டும் இருந்ததுன்னா வந்துட்டு சேலஞ்சிங் கிடையாது. அப்படின்னா ஒரு கிருமியை வந்து அழிக்க முடியும். ஆனால் அதோட விஷத்தெல்லாம் வெளியே விட்டு விஷமே ஃபுல்லாக பரவி அப்படின்ற மாதிரி இப்போ விஷத்தோட எஃபெக்டெல்லாம் சேர்த்து நம்ம டேக்கிள் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ வெறும் த்ரோட்டில் இருக்கிற இன்ஃபெக்ஷனை மட்டும் டீல் பண்ணுறது ஈஸியாக, இல்லை அது விஷத்தெல்லாம் விட்டு இப்போ கிட்னி போயிடுச்சு, லிவர் போயிடுச்சு, பிரெயின் போயிடுச்சு, ஸ்கின்னெல்லாம் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, இப்போ ஏதாவது பண்ணுங்க அப்படின்றது ஈஸியாக. ஸோ நம்ம அந்த லெவலுக்கு விடக்கூடாது அப்படின்றது தான் வந்துட்டு நம்மளோட ஆன்சராக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சொல்கிறது வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. அதாவது ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் இன்ஃபெக்ஷன் வந்துட்டாலே டெத்தானா கிடையவே கிடையாது. எஸ்டிஎஸ்எஸ் வந்தாலே டெத்தானா அதுவும் கிடையாது. பட் ஆனால் எஸ்டிஎஸ்எஸ் வந்துருச்சுன்னா இறப்பு சதவீதம் ஏறுது. இப்போ ஸ்ட்ரெப்டோகாக்கேனா நூறில் நூறு பேர் காப்பாற்ற முடியும்னா எஸ்டிஎஸ்எஸ்க்கு போயிடுச்சுன்னா நூறில் ஒரு எக்ஸாம்பிள் எழுபது பேர் காப்பாற்றலாம். ஒரு இருபதுலேருந்து முப்பது விழுக்காடு வந்துட்டு மார்டாலிட்டி ரேட் இருக்குது, அதாவது இறப்பு சதவீதம் வந்து இருக்குது. இதை நம்ம மனசில் வச்சுக்கணும்.
ஆமாம் சார், இன்னைக்கு காலைல கூட நியூஸில் பார்க்கும்போது நியூஸ்லேயே சொல்லியிருந்தாங்க, லாஸ்ட் இயர் ஜப்பானில் வந்து தௌசண்ட்குள்ளே தான் அந்த ஒன் இயர் ஹோல் இயர்லேயே தௌசண்ட்குள்ளே தான் அஃபெக்ட் ஆயிருந்துச்சான். இப்போ சிக்ஸ் மந்த் கூட முடியல, இப்போவே தௌசண்ட் பேருக்கு மேலே அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
கண்டிப்பாக வந்துட்டு ஜப்பான் வந்து இதுக்கு வந்துட்டு தீவிரமாக வந்து விசாரிக்க இறங்கணும். என்ன ரீசன்னால அவங்க ஊரில் வந்து எஸ்டிஎஸ்எஸ் இவ்வளோ அதிகமாக ஆகுதுன்ட்டு. ஏன்னா ஸ்ட்ரெப்டோகாக்கே உலகம் ஃபுல்லாக இருக்கிற பாக்டீரியா. ஓகே, இப்போ அந்த ஊரில் வந்து இவ்வளோ தூரம் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து பர்டிகுலர் அதிகமாகுதுன்னா என்ன ரீசனுன்னு சொல்லிட்டு அந்த ஊர் ஆய்வு பண்ணோம். நம்மளும் வந்து பார்த்த வரைக்கும் படித்த வரைக்கும் அவங்களே இன்னும் கண்டுபிடிக்கல, நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் ஏன் இது வந்து எங்கள் ஊரில் அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கிருமி வந்து பார்த்தீங்கன்னா த்ரோட் வழியாக என்ட்ரு ஆகணும், ஸ்கின் வழியாக என்ட்ரு ஆகணும். ஓகே, அந்த ஊரில் என்ன தப்பு நடந்திருக்கு, ஏன் வந்து எல்லாருக்கும் வந்து இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுதா? அப்படி சரி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா உடனே ஏன் எஸ்டிஎஸ்எஸ் லெவலுக்கு போகுது? ஜெனட்டிக்காகவே அவங்க உடம்புல ஏதாவது மியூட்டேஷன் ஆயிருக்கா, இந்த பாக்டீரியாக்கு அகெயின்ஸ்டாக அந்த டாக்ஸின்ஸ் உடனே கிராஸ் இன்ட்ராக்ட் ஆகுதான்ட்டு ஏகப்பட்ட ஜெனட்டிக் ஸ்டடீஸ் அவங்க பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். இல்லைன்னா வேற எங்கேயாவது காமனாக ஏதாவது மிஸ்டேக் நடந்திருக்கா, எந்த இடத்துலேருந்து சோர்சஸ் இவ்வளோ ஸ்பீடாக விருலண்ட்டாக பரவி இருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து அதை ஆய்வு வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்ம ஊர்லலாம் இருக்குது தான். ஓகேங்களா, நம்ம வந்து பார்க்குற பேஷண்ட் எக்ஸாம்பிள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முப்பது கேஸ் பார்த்தோம்னா ஒரு அஞ்சாறு கேஸ் இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் இன்ஃபெக்ஷனோட தான் வருவாங்க. டெய்லி அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லா ஆகிட்டு தான் இருக்காங்க. ஓகே, அந்த ஊரில் வந்து ஏன் சீரியஸ் ஃபார்மாக ஈஸியாக ஆகுதுன்ட்டு அந்த ஊர் ஜெனட்டிக்ஸு, அந்த ஊரில் நடக்கிற லோக்கல் ஃபேக்டர் என்ன ஃபேக்டர்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்றது தான். ஆனால் அந்த ஒரு நியூஸை வச்சுக்கிட்டு உலகத்தில் ஃபுல்லாக இப்போ பரவ போகுது, எல்லாம் காலியாக போகிறாங்க அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டு நம்ம மக்கள் வந்து பயப்பட வேணாம். ஓகே, அதே மாதிரி வந்துட்டு ஆ ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அலட்சியமாக இருக்க வேணாம். அதனால தான் வந்துட்டு அந்த சானிட்டரி நாப்கின்ஸ் நம்ம ஊரில் நடக்கிற இறப்பும் வந்துட்டு நான் சுற்றி க சுற்றி காட்டிகிட்டு இருக்கேன்.
சார், இப்போ இந்த covid வந்து இம்யூன் பவர் கம்மியாக இருக்கிறவங்கள ஈஸியாக அஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த எஸ்டிஎஸ்எஸ் யாரை ஈஸியாக அஃபெக்ட் ஆகும்?
ஆமாம், கரெக்டாக நீங்களே சொல்லிட்டீங்க. எனி கிருமி, let it be covid, let it be streptococcus, let it be T B, let it be any other bacteria, virus, எதுவாக இருந்தாலும் பாரு, எனி கிருமி எவன் வந்துட்டு எதிர்ப்பு சக்தி கம்மியாக ஏமாதவனாக இருக்கானோ அவனை தான் உள்ளே போயிட்டு ஈஸியாக ஆட்டம் ஆடும். ஏன்னா அவங்க தான் நல்லது. உங்கள் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது அப்படின்னா வந்துட்டு அந்தளவுக்கு ஆட முடியாது. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ எக்ஸாம்பிள் வந்து சிம்பிளாக வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு இப்போ அமெரிக்காவில் போயிட்டு நீங்கள் வந்து எல்லாரையும் வந்து பார்த்துக்கிட்டு பயங்கரமாக வந்து பயங்கரவாதம் தீவிரவாதம் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஏன் அங்கே செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங், வந்தாலும் சுற்றுவான் அப்படின்ற மாதிரி பயம் இருக்குது. ஆனால் ஒரு சிறிய சிறிய கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ஆட்டம் இருக்கும். ஏன்னா அவங்களோட செக்யூரிட்டி ஸ்ட்ராங்காக இருக்காது, கவர்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்காது. அதே மாதிரி உங்கள் பாடியில் இருக்கிற அந்த கவர்மெண்ட்டு தான் இம்யூன் சிஸ்டம், செக்யூரிட்டி ஃபோர்ஸ். அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எனி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து காம்பேட் பண்ண முடியாது. ஓகேங்களா? உள்ள அது ஆட்டத்தை ஆரம்பிக்கும் போது நம்ம உடம்பு அதுக்கு மேலே ஆட்டத்தை ஆரம்பிக்கும். ஆனால் உங்கள் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறவாக இருக்குது. எக்ஸாம்பிள் சுகர் மாத்திரை அன்றைக்கி போடவே இல்லை, சுகர் அது கிடக்குது ஐநூறு அப்படின்னு ஒரு குரூப் இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி அன்கண்ட்ரோல் சுகர் பேஷண்ட்டு. ஓகேங்களா? அது மாதிரி எதுவாக இருந்தாலும் வெளியே போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வெளியே போய் அந்த ஃபார்மசி என்ன கொடுக்குறது ஸ்டீராய்டு மாத்திரை அது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க அந்த குரூப்பு. அதே மாதிரி வந்துட்டு இந்த கர்ப்பிணி பெண்கள், அதே மாதிரி H I V positive patients, T B patients, ரொம்ப ஓல்டேஜ், இவங்க எல்லாருமே எதிர்ப்பு சக்தி குறவாக இருக்கிற குரூப்பு. ஸோ நம்ம இந்த குரூப் எல்லாமே வந்து கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த ரியாக்ஷன்ஸு, இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் இன்ஃபெக்ஷன் வந்து எஸ்டிஎஸ்எஸ் போகிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். ஸோ எனி கிரி கோ கொரோனா மாதிரி எனி கிருமிக்கும் இந்த எஸ்டிஎஸ்எஸ்க்கும் அதே தான் பொருந்தும். இம்யூனோ டெஃபிஷியன்சி பாப்புலேஷன் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி வந்துட்டு இதுக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேக்சினேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் நிமோனியாக்கு வேக்சின் இருக்குது. அது பேர் தான் நியூமோகாக்கல் வேக்சின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நாங்கள் யாருக்கு பரிந்துரைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு ஷாட் போடுங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூஸ்டர் போடுங்கன்னு சொல்லுறோம். அப்புறம் குழந்தைங்க டைமில் பீடியாட்ரிக்ஸ் டைமில் ஆல்ரெடி பீடியாட்ரிக்ஸ் டாக்டர் குழந்தைங்களுக்கு குத்தி விட்டுருவார். இந்த நடுவில் இருக்கிறவங்க மட்டும் தான் வேக்சின் இல்லாத இருக்கும். ஏன் அவங்களுக்கு இன்னும் வரல குரூப் நம்ம போடல அப்படின்னா நம்ம எல்லாருமே எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கிற குரூப். ஆனால் நீங்கள் யங் ஏஜில் ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க. இப்போ எக்ஸாம்பிள் முப்பது வயசு தான் எனக்கு ஆகுது, இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, ஆனால் நான் ஒரு டைப் ஒன் சுகருக்கு அன்கண்ட்ரோலாக இருக்கேன், எனக்கு வந்து அடிக்கடி அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்ற மாதிரி இருந்தால் நீங்களாம் கண்டிப்பாக தடுப்பூசி போடுங்க. ஓகே, இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரோம். நான் எனக்கு முப்பது வயசு தான் இருக்கு, ஆனால் நான் ஹெச்ஐவி பாசிட்டிவ் பேஷண்ட்டு, நான் முப்பது வயசு தான், ஆனால் நான் முடக்குவாதத்துக்கு ஸ்டீராய்டு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு எதிர்ப்பு சக்தி குறவாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது இந்த ஏஜும் வந்து பார்த்தீங்கன்னா வேக்சின் போடுறதுக்கான ஒன் ஆஃப் the க்ரைட்டீரியாவை வந்து அமையுது அப்படின்னு சொல்லலாம்.
கோவிட்க்கு லாக்டவுன் போட்ட மாதிரி இந்த மாதிரி திரும்ப லாக்டவுன் வர வாய்ப்பு இருக்கா சார்?
எனக்கு தெரிஞ்சு வந்து வாய்ப்பே கிடையாது. ஓகே, இது மாதிரி தான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி இன்னொரு இன்ஃபெக்ஷனுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. லாக்டவுன் மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு வைரஸ் வந்து பரவுதாமே அப்படின்ட்டு இருந்தாங்க. அது டக்குன்னு ஞாபகம் வர பறவை காய்ச்சல். ஓகேங்களா, நம்ம ஏவியன் பேர்ட் ஃப்ளூ அந்த மாதிரிலாம் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுதான் சொன்னேன்.
கேரளாவில்.
வந்து அதையும் இதையும் நம்ம ஒப்பீடே பண்ண முடியாது. It is one of its kind. கோவிடோட இது வந்து ஒன் ஆஃப் it's kind பேண்டமிக்காக வந்து ஒரு நியூ ஸ்ட்ரெயின் அது. ஓகே, இது ஆல்ரெடி இருக்கிற ஒரு பாக்டீரியா அந்த ஊரில் லோக்கலாக வந்துட்டு இன்ஃபெக்ஷன் அதிகமாகுது. அவங்க அது என்னென்னு பரிசோதனை பண்ணணும். என்ன ரீசனு, ஏன் அந்த ஊரில் இப்போ ஏதாவது சுகர் ஏறி இருக்கா, இல்லைனா அவங்க சாப்பாடு முறையில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா, ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் என்னன்ட்டு அந்த ஊர் பார்க்கணும். அப்புறம் அந்த இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் கொண்டு வரும். நம்ம ஊர்லேயும் இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் டெத் அதிகமாச்சு, எஸ்டிஎஸ்எஸ் அதிகமாச்சு. அந்த கதனால தான் அதெல்லாம் அதிகமாகி ஏன் ஆய்வு செய்யும் போது தான் வந்தது இதில் லேடிஸ் அதிகமாக பாதிச்சிருக்காங்க, அவங்களோட சானிட்டரி நாப்கின்ஸில் பிரச்சனை இருந்தது. அப்போ நாப்கின்ஸை ப்ராப்பராக யூஸ் பண்ண சொல்லுங்கள். எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் உள்ளே கொண்டு வாங்க. பேட்மேன் ஒரு படமே அந்த அவேர்னஸ்க்காக வந்து அக்ஷய்குமார் சார் நடிச்சு கொடுத்துருந்தார். பேட்மேன் கதையே அதுதானே. பேட்மேன் படம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல படம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊரில் வந்து ஐடியா வந்ததே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடினால. அதுமாதிரி ஜப்பானில் வந்து கண்டிப்பாக ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஸ்டடி வரும். எதனால் வந்துட்டு இந்தந்த இப்போ இப்போ ஏன்னா இப்போ கேஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தான் டேட்டா கலெக்ஷன் நடக்கும். ஓகே, இந்த லேடி இந்த ஏஜ், இந்த அங்கிள் இந்த ஏஜ், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்தது, இவங்களுக்கு சுகர் இருந்தது அப்படின்ட்டு ஒரு டேட்டா வந்ததுக்கப்புறம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தெரியும், ஓ ஜப்பானில் இந்தந்த ரீசன்ஸ்னால தான் வந்துட்டு அந்த டைம் கேஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வரும்போது நம்ம மேக்ஸிமம் வந்து protection measures, maximum treatment measures, medical facility அதிகப்படுத்தி இப்படி தான் இருக்கணும். நம்ம ஊர் மக்கள் தயவு செஞ்சு இதை பார்த்து பயப்பட வேணாம். ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்துட்டு ஹேண்ட் வாஷிங் இம்பார்ட்டண்ட்டு, எந்த அளவுக்கு வந்து வாயை சுத்தமாக வச்சுக்கிறது இம்பார்ட்டண்ட்டு, எந்த அளவுக்கு சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது இம்பார்ட்டண்ட்டு, எந்த அளவுக்கு weight control important, mind control important அப்படின்ட்டு இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் நம்ம குறைச்சி எடை போட முடியாது அப்படின்ற ஆங்கிளில் நம்ம வந்து கொஞ்சம் மைண்ட் செட்டை டெவலப் பண்ணிக்கணும்.
Okay sir, thank you sir.
வாய்ப்புக்கு நன்றி.